أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. புனித லைலத்துல் கத்ர் ஒற்றைப்படை இரவிலே சென்னை ஆயிரம் விளக்கு வாலஸ் கார்டன் மூணாவது தெருவில் அமைந்துள்ள மாமிலாத்தா சென்டர் ஹமீத் ஃபாத்திமா பள்ளிவாசல் இரவு பனிரெண்டு மணிக்கு கியாமுல் லைல் தொழுகை நடைபெறுகிறது. ஒற்றைப்படை இரவுகளில் அந்த நிகழ்வில் முதல் நிகழ்வாக இந்த நிகழ்ச்சியில் பாடுவதற்கு எனக்கு வாய்ப்பு வழங்கிய பள்ளி நிர்வாகிகளுக்கும் தலைமை இமாம் மௌலானா அப்துல் முகமது ராஃபி மஹலரி ஹசரத் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து இறை வேட்டல். அல்லாஹ்வே உந்தன் அருளை எமக்கு தந்திடு, வாழ்வில் வரும் துன்பம் யாவும் நீக்கிடு. அல்லாஹ்வே உந்தன் அருளை எமக்கு தந்திடு, வாழ்வில் வரும் துன்பம் யாவும் நீக்கிடு. பிழை பொறுத்து கருணை கொண்டு எங்களை, பிழை பொறுத்து கருணை கொண்டு எங்களை பொலிவுடனே வாழச் செய்யா ரப்பனா, பொலிவுடனே திகழச் செய்யா ரப்பனா. அல்லாஹ்வே உந்தன் அருளை எமக்கு தந்திடு, வாழ்வில் வரும் துன்பம் யாவும் நீக்கிடு. ஓ அஞ்சம் சோதம் நிறைந்த உலகில் வாழ்கிறோம், அந்த துன்பம் தாக்கிடாமல் எங்களை காலமெல்லாம் காத்தருள்வாய் காவலா, காலமெல்லாம் காத்தருள்வாய் காவலா. புவியை ஆளும் புகழை கொண்ட ரப்பனா, புவியை ஆளும் புகழை கொண்ட ரப்பனா. அல்லாஹ்வே உந்தன் அருளை எமக்கு தந்திடு, வாழ்வில் வரும் துன்பம் யாவும் நீக்கிடு. பிழை பொறுத்து கருணை கொண்டு எங்களை, பிழை பொறுத்து கருணை கொண்டு எங்களை பொலிவுடனே வாழச் செய்யா ரப்பனா, பொலிவுடனே திகழச் செய்யா ரப்பனா. அல்லாஹ்வே உந்தன் அருளை எமக்கு தந்திடு, வாழ்வில் வரும் துன்பம் யாவும் நீக்கிடு. வான்மறையில் நீ உரைத்த அறிவுரை வகுத்து தந்தார் எங்கள் மன்னர் முகம்மதும். வான்மறையில் நீ உரைத்த அறிவுரை வகுத்து தந்தார் எங்கள் மன்னர் முகம்மதும். இயன்ற வரையில் பேணி நாங்கள் வாழ்கிறோம், இயன்ற வரையில் பேணி நாங்கள் வாழ்கிறோம். எங்கள் அமலை ஏற்றுக்கொள் யா ரப்பனா, எங்கள் அமலை ஏற்றுக்கொள் யா ரப்பனா. அல்லாஹ்வே உந்தன் அருளை எமக்கு தந்திடு, வாழ்வில் வரும் துன்பம் யாவும் நீக்கிடு. பிழை பொறுத்து கருணை கொண்டு எங்களை, பிழை பொறுத்து கருணை கொண்டு எங்களை பொலிவுடனே வாழச் செய்யா ரப்பனா, பொலிவுடனே திகழச் செய்யா ரப்பனா. அல்லாஹ்வே உந்தன் அருளை எமக்கு தந்திடு, வாழ்வில் வரும் துன்பம் யாவும் நீக்கிடு. உன்னை தினமும் நாங்கள் துதித்து தொழுதிட மனதில் திடமும் தேக வலிமை தந்திடு. உன்னை தினமும் நாங்கள் துதித்து தொழுதிட மனதில் திடமும் தேக வலிமை தந்திடு. உண்ண உணவும் உடுத்த உடையும் தந்து நீ, உண்ண உணவும் உடுத்த உடையும் தந்து நீ எம்மை இனிதாய் வாழச் செய்யா ரப்பனா, எம்மை இனிதாய் வாழச் செய்யா ரப்பனா. அல்லாஹ்வே உந்தன் அருளை எமக்கு தந்திடு, வாழ்வில் வரும் துன்பம் யாவும் நீக்கிடு. பிழை பொறுத்து கருணை கொண்டு எங்களை, பிழை பொறுத்து கருணை கொண்டு எங்களை பொலிவுடனே வாழச் செய்யா ரப்பனா, பொலிவுடனே திகழச் செய்யா ரப்பனா. அல்லாஹ்வே உந்தன் அருளை எமக்கு தந்திடு, வாழ்வில் வரும் துன்பம் யாவும் நீக்கிடு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.
அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.